வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்போர்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிச்சுன்னா சூப்பர் தான் ஜெயப்பட்டன் சப்போர்ட் டு ஒரு Annamalai channel finance. Thank you. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து இங்கே மாலத்தீவு போகிறேன்னா ஏற்கனவே மாலத்தீவு தான் ஃப்ளாப் பண்ணி விட்டார். க இதை லட்சத்தீவு இது பண்ணி விட்டார், ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். மாலத்தீவு போல் கொடைக்கானல் போகிறார். அதுக்கு யார் என்ன சொன்னாங்க? ஏன்னா ஏற்கனவே இந்தியாவில் வரல மாலத்தீவுக்கு இதாகிட்டு இருக்கும், இவர் எங்கே அங்கே போகிறாரு எதிரி நாட்டுக்கு, அப்படி யார் என்ன சொன்னான்னு தெரில. டெல்லியிலேருந்து ஏதாவது சொன்னாங்களான்னு தெரில. உடனே பின் வாங்கிட்டு கொடைக்கானல் போகிறாரு. சரி, அப்புறம் அந்த அணையெல்லாம் காட்டி எத்தனையோ செக் டேம் கட்டியிருக்கலாம். ஏடிஎம்கே டிஎம்கே எத்தனையோ ஃப்ரீபி கொடுத்து பல லட்சம் கோடி விரயம் பண்ணிட்டாங்க. அதான் இந்த பத்து லட்சம் ரூபா கடன் வந்து சேர்ந்தது. எப்போது வர வேண்டிய கடனை நியாயமாக வர வேண்டியதை ஃப்ரீபி கொடுத்து ரெண்டு திராவிடமும் ஒரு யூஸ்லெஸ் வேலை பண்ணிட்டதுனால இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, வெய்ய காலத்தில் நியாயமாக மழை வரலைன்னா தண்ணி தட்டுப்பாடு வர்றதான். நீ அங்கங்கே வர்ற தண்ணியை கடலில் கலந்து விடாமல் அது மாதிரி பண்ணியிருந்தா, முன்னேற்பாக பண்ணியிருந்தா, தூர் வாரியிருந்தா, இந்த மழை காலம் முடி முடிஞ்சனியும் அதுக்கு இந்த இந்த பழனிசாமி இருக்கக்கூடிய இந்த தூர் வாரதெல்லாம் சொன்னாப்புல, அதெல்லாம் ஒன்றுமே பண்ணலை. இப்போது அந்த தண்ணீர் பஞ்சத்துக்காக நூற்றி ஐம்பது கோடி சேங்ஷன் பண்ணியிருக்கா அப்படி என்ன? அப்போ சிக்கனமாக செலவழின்றாங்க. சிக்கனம் சேவை எப்பவுமே சிக்கனம் தேவை தான். இந்த காலத்துலேயும் தண்ணின்றதை விரயம் பண்ணக்கூடாது, அவசியமானது. திருவள்ளுவர் சொன்ன மாதிரி நீரின்றி அமையாத உலகு. ஆனால் தும்ப விட்டுட்டு எப்பவுமே ஒரே மாதிரி பண்ணணும். இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம் குளமெல்லாம் பண்ணுறாங்கன்னா அந்த குளமெல்லாம் பண்ணியிருந்தால் ரொம்ப இருக்கும். அதெல்லாம் வறண்டு போய் சாக்கடை வந்து ஊர் சாக்கடை வந்து ரொம்பினா அது எப்படி இருக்கும்? அது விஷமாக தான் போகும். இதனால் இந்த திராவிட மாடல்னால எந்த வித பிரயோஜனமும் கிடையாது. என்ன இப்படி இது போக ஒரு பக்கம் இருக்க, இப்போ அண்ணாமலை பாத யாத்திரை போவார் தென் மாவட்டங்களில் கச்சத்தீவு சார்பான்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அது ஆகஸ்ட்டில் நடக்கும்போது அதே பேரல் ஆகஸ்ட்லேருந்து அமித்ஷா வந்து இங்கே உள்ள பல கோயில்களுக்கு போகிறார். ஏற்கனவே காங்கிரஸ் பீரியடில் இவர் குஜராத் போக வேண்டாம்னு சொன்னப்போ இவர் யூபியில் உட்காந்துக்கிட்டு காங்கிரஸ் பீரியடில் அங்கே டெவலப் பண்ணதுனால தான் அந்த ரெண்டு ட்ரிப்பு எம்பி பதினாலு பத்தொம்போது இப்போ வரப்போகுது. அவர் ரெண்டு தடவை சட்டசபையில் வின் பண்ணி ஆட்சியில் உட்காந்துட்டாங்க. அதுதான் மெயின். எண்பது தொகுதி இருக்கிறது எம்பியை பொறுத்த வரைக்கும். அப்போது இந்த மாதிரியெல்லாம் ஸ்ட்ராட்டஜி பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலுக்கு அமித்ஷாவின் யாத்திரை ஒரு முன்னோட்டம். அப்போது பாஜக ஆட்சி வந்து இந்திய அறநிலையத்துறை இருக்காது, அதை ஒழித்து விடும் என தன் யாத்திரையும் போது அமித்ஷா சொல்ல போகிறார். அப்புறம் இந்த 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 கேடுகட்ட பெரியாருடைய இதெல்லாம் வச்சுருக்கானுங்க பாருங்கள், அங்கங்கே வசனமெல்லாம். ஏன் முஸ்லீம் கிறிஸ்டின் பக்கம் கோயில் வைக்க வேண்டிய ம சர்ச்சு மசூதி பக்கம் இங்கே வச்சுருக்காங்க, அதையும் தூக்குவேன்னு சொல்லிட்டாரு. இதுக்கு இத்தனை காலம் வேண்டி இருந்திருக்கு. அது முதல்ல இந்துக்கள் எதிர்த்திருக்கலாம், எதிர்க்கலை. அதனால் வந்தவனே இவனு நாங்கள் முஸ்லீம் கிறிஸ்டின் ஆதரவாக இருக்கோம்னு சொல்லி ஓட்டு வாங்கியிருந்தோம். அதெல்லாம் இனி மாறப்போகுது கதை. ஏன்னா வளர்ச்சிக்கான அரசியல் தான் பார்க்கணும். இனிமேல் இந்த கதை உதவாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இதில் வந்து முக்கியமான விஷயம், போன தடவை பார்த்திங்கன்னா காங்கிரஸுக்கு பாஜக நன்றி தெரிவிக்கிறான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் தேர்தல் வாக்குறுதி ஒன்று உங்களுடைய சொந்த சிறுபான்மையில் பங்கிட்டு தரப்போகிறதுன்னு பிரதமர் பேசி வருகிறார். இது வெறுப்பேச்சான தேர்தல் ஆணையம் விசாரித்து வருகிறது. ஆனால் காங்கிரஸ் உண்மையான முகம் இப்போது தெரிந்து விட்டது. காங்கிரஸின் பரம்பரை வரி விதிக்கப் போகிறதுன்னு கடுமையாக பாஜக பிரச்சாரம் செய்கிறாங்க. உடனே காங்கிரஸ் அது பிட்ரோவோட சொந்த கருத்து, அது வந்து அயலகத்தில் அமெரிக்காவில் இருக்கிற காங்கிரஸ்காரர் உண்மையிலேயே நாங்கள் காங்கிரஸுக்கு நன்றி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது பிஜேபியில். ரெண்டாயிரத்தி பதினாலில் டீ விற்பவர்னு சொல்லி மணிசங்கர ஐயர்னு ஒருத்தர் சொன்னார், முன்னாள் எம்பி. அதை வச்சு பெரிய லெவலில் கொண்டு போயிட்டாங்க. இப்போ சாம் பிட்ரோடா அப்படிங்கிறது இதை செஞ்சுருக்காரு. இந்த பிரித்து கொடுக்கணும் சொத்தெல்லாம் அப்படின்னு சொன்னார் இல்லையா, பரம்பரை வரி விதிக்க இந்த விஷயத்தை திமுக திமுக அமைதி ஆகிட்டான். அப்போது ஏதோ ஒன்று இப்போ கிடச்சி போச்சு ஆயுதம், அதை அதை வந்து சரியாக பயன்படுத்திடுவாங்க, அது தெரியும். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அடுத்து பாருங்கள், இந்த இந்தி கூட்டணிக்கெலாம் போனார், காவேரி பற்றி பேசலன்னு கூடி சொல்லியிருக்காங்க, கர்நாடகாவிலேருந்து குறிப்பிட்டிருந்தோம். இந்த மாதிரி இந்தி கூட்டி போனார். இங்கே மழை வெள்ளம் வந்தப்போ டெல்லி கூட்டிட்டு அப்படி ஸ்டாலின் அவர் பணம் கொடுக்கல பணம் கொடுக்கலன்னா என்னவோ அது கொடுப்பாங்க. வந்து கொடுத்தா இவங்க அடிச்சுக்கிறாங்க. முப்பத்தி ஏழாயிரம் கோடி சம்மந்தம் இல்லாமல் கேட்குறது என்ன ஒரு அளவு இல்லையா? முப்பத்தி ஏழாயிரம் கோடி வேணும். இதே டிஎம்கேயும் காங்கிரஸ் கூட்டணி இருக்கும்போது ஜெயலலிதா பேரில் முதல் மந்திரியாக இருக்கும்போது ஒரு நூறு கோடி கொடுத்த காலமெல்லாம் உண்டு இந்த மாதிரி புயலுக்கு. அப்போ மிக்ஜாமா ஏதோ ஒரு புயல் எதுக்குன்னா அது என்னவோ அது உண்டு கொடுப்பாங்க, திருப்பி வேணால் பார்ப்பாங்க. என்ன இங்கே வந்து அரசு நடத்துறதுக்காக நீங்கள் தான் உண்டு பண்ணணும். நீ ஆட்சியில் ஏறி உட்காந்துட்டு இங்கே ஒரு டெய்லி அன்றாடம் செலவுக்கெல்லாம் இன்னொரு இது கொடுக்க மாட்டாங்க. அப்படி பார்த்தா எல்லா ஸ்டேட்டும் கேட்பானே. சரி, ஈக்கோ அதாவது இது வந்து மக்களுக்காக இல்லை, கொள்ளையடிக்கிறதுக்காக தான், ஒன்றுமே செய்யலை. இதில் இங்கேயும் வந்துடுவோம் நாற்பது, மேலேயும் வந்துடுவோம் இந்தி கூட்டணி, தப்பிச்சுக்கலாம் கொள்ளையடித்தவங்களா அப்படின்னு நினச்சி பகல் கனவு கண்டார். இப்போ என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பணத்தை வாரி இறைச்சலாம் போலீஸ் தரப்பு முடியுமா? அப்புறம் சபரீசன் முத்துசாமிலாம் கூட இங்கே அண்ணாமலைக்கு எதிராக உட்காந்துருந்தாங்க. இந்த டிஆர்பி ராஜா பையன்லாம் மந்திரியெல்லாம் அதெல்லாம் கொடுத்துருந்தோம். இனி நான் மாவட்ட செயலர் நீக்க போகிறேன், ம மந்திரியாக இருந்தால் மாவட்ட செயலர் எடுத்துருவேன் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் என்ன ஆகும் கேட்டிங்கன்னா கடைசியில் இவங்களுக்கே தான் பேக் ஃபயர் ஆகும். இவர் ஒன்றும் ஜெயலலிதா கிடையாது, ஜெயலலிதா கிடையாது, அது கருணாநிதி சொல்லியிருக்காரு. அதனால் எல்லாம் காற்று கிடப்பான். ஏடிஎம்கேக்கோ பிஜேபிக்கோ நகருவோம் சீக்கிரம். அது உண்மையிலே நகரத்தான் போகிறோம். ஏன்னா வருஷம் கட்டி எல்லாம் உள்ளே போகும்போது நகரத்தான் போகிறோம். இவர் சும்மா பகல் கனவு கண்டு இப்போ என்னன்ட்டார், இவர் முந்நூறு கோடி கொடுத்த அந்த சட்டசபை பிரசாந்த் கிஷோர் இருக்கார்ல, அவர் தேர்தல் பிந்தைய கணிப்பு பண்ணார். கணிப்பு பண்ணதில் ஏன் மாவட்ட தலைவர் எரிகிறாருன்னு சொல்கிறார். அப்போது உங்களுக்கு வந்து பதினஞ்சு பதினாறு சீட் கூடி வராது, பாக்கியெல்லாம் வந்து பிஜேபியும் மூணு நாலு சீட்டு ஏடிஎம்கேயும் வரப்போகுதுன்னு சொல்லிட்டார். அதில் தான் ஆத்திரப்பட்டு மாவட்ட செயலர் நீக்க போகிறாங்க. நீக்கினா வே மாவட்ட செயலர் அவன் வந்து வேற எங்கேயோ போக போகிறான்.
அவன் அங்கே உட்காந்துட்டு இருக்கான். வளர்ந்து வர பிஜேபி இருக்குது, இல்லை ஓரளவு டெவலப் ஆன ஏடிஎம்கே இருக்க போகுது. எப்படி அழியிற கட்சி திமுக. ஸோ அதனால் பூச்சாண்டி கட்டுற நான் சர்வாதிகாரி ஆகுவேன் அப்படி எங்கே சரியாது? இல்லை போலீஸ் எல்லாம் கட்டி போட்டு வச்சுருக்கேன். அவன் அவன் கஞ்சா அடிச்சுட்டு போலீஸு பஸ் கண்டக்டர் எங்கே எங்கேன்னு இல்லை, இதுன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் கஞ்சா புழக்கம், ட்ரக்கு புழக்கம். இங்கே இருந்தாலும் தான் நீக்கியிருக்கு. கேட்டால் நான் நீக்கிட்டேன், அதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறார். அது ஒரு பச்சை பொய். இத்தனை நடக்குது ட்ரக்கு விஷயத்தில், அது ஒரு பொய். இப்படி ஒரு முதல்வர், சரியா? அப்போது இவன் வந்து உறுதிப்படுத்திட்டான். இங்கே எல்லாம் காஞ்சு போய் கிடந்தான். அப்போது ப செலவுக்கு பணம் கொடுத்து செலவழிக்கல, நான் கணக்கு கேட்க போகிறேன்ற ஸ்டாலின். அவன் வந்து மேல் மட்டத்தை சம்பாதிச்சு கீழ் மட்டத்தில் யாரும் கண்டுக்கலை. அப்போ கொடுத்த காசில் சில பேர் இதாக பண்ணியிருக்கலாம். அன்னூனிசி இருக்குது. மக்கள்லாம் விரட்ட ஆரம்பிச்சிட்டான். ஒன்றுமே செய்யாமல் இந்த ஒரு பர்சன்ட் வாக்குறுதி அது ஒரு பொய். எடுத்துக்காட்டாக அந்த சென்னையில் வந்து மழை வந்த வந்தப்போ நாலாயிரம் கோடி கொடுத்தல, தொண்ணூறு பர்சன்ட் முடிஞ்சுன்றாங்க, நேரு முப்பது பர்சன்ட் இப்படி மாறி மாறி பேசினாங்க. தத்தளிச்சது. எதிர்கட்சி நிலைப்பாடு, ஆளுங்கட்சி நீ மட்டும் வந்து அதே தான் நடக்குது. அது இவங்களால இன்னும் ஐநூறு வருஷம் ஆனால் பண்ண முடியாதுன்னு நம்மளை சொல்லிட்டார். அதுக்கு பிஜேபி மாதிரி இருந்தால் தான் பண்ண முடியும். கிளியராக? ஏன்னா ஊழல் பண்ணுறது தான் இருக்கான் காசை பார்த்தா. இந்த லட்சணத்தில் எல்லா மாதிரி மக்களும் செய்யாமல் எப்படி திருப்பி திருப்பி ஓட்டை போடுவான்? பணத்தை கொடுத்தா வந்துடும் நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு காலம் வராது. பணம் வாங்கியிருந்தாலும் திமுக சம்மந்தப்பட்ட நபர்கள் யாரும் ஓட்டு போட போகல. இந்த ஓட்டு போடாமல் இருப்பான் பாருங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் மேதாவி மாதிரி, அவன் தான் வந்து இந்த தடவை ஓட்டு போட்டிருக்கான். அதனால தான் இது மாறுது. பிரசாந்த் கிஷோர் சொன்ன மாதிரி ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா, இருபது தொகுதிக்கு மேலே பிரசாந்த் கிஷோர் சொல்கிறதுக்கு மேலே நம்ம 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 கனெக்ட் பண்ணோம்னா இருபது, ஏன்னா எல்லாம் ரெப்யூட்டட் கேண்டிடேட், டிஎம்கே டிஎம்கே அந்த மாதிரி கேண்டிடேட் கிடையாது. அதுதான் அங்கெல்லாம் பணம் கொடுக்கணும்னு நினச்சார் போலீஸ் தரப்பை வச்சு. அவ்வளோதான் நடக்கலை. ஏன்னா ஏற்கனவே பணத்தெல்லாம் முடக்கியாச்சு, கண்காணிச்சிருந்தாங்க பிஜேபி தரப்புல இருந்தும். கொடுத்தாலும் கொடுத்தா வந்து போடலை, மாற்றி கூடி போட்டிருப்பான் போல். ஏன்னா வெக்ஸ் ஆகி போயிருக்கான்லாம். அதனால இந்த கதை தான் இருபத்தாறுலேயும் திரும்ப போகுது. அப்போ க்ளோஸ்டாக வந்து பிஜேபியே இன்னும் நல்ல பாத யாத்திரை போய் ரொம்ப அமித்ஷா வர சொன்னோம்ல, அந்த மாதிரி வந்துச்சுன்னா நூறு நூறுக்குள்ளே நியரஸ்ட் எயிட்டிக்கு மேலே வந்துடும். அப்புறம் ஏடிஎம்கே ஏதாவது கொங்கு பெல்ட்டில் வரும்போது அவ்வளோதான், காணாமல் போயிடும். அதுக்கு தான் இது இருபத்தாறுக்கானது தான் இப்போ நடக்க போகுது. அதனால இவன் போய் மெஜாரிட்டியாக வந்துட்டு வந்தாச்சுன்னா அவர் சொன்னது செய்யத்தான் போகிறார் மோடி. நீ மாவட்டச்சர் நீக்கினானே, மந்திரி நீக்கினானே, ஒன்றும் கவலை இல்லை. மந்திரியை மாற்றினானே ஜூன் நாலுக்கு அப்புறம் அவன் கிளியர் ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பான். உங்களை இத்து போன பழைய பல்ல வேலை இங்கே வேலைக்காகாது.
ஆச்சுங்களா? அதனால் இதில் இன்னொன்று ஒன்று, யாரோ திமுகவில் யார் ஜெயிச்சா பரவாயில்ல, ஒருத்தர் ஜெயிக்கக்கூடாது, அவர் ரொம்ப அவங்களுக்குள்ளேயே ஏற்கனவே ஒரு எல்லா கூட ஊசல் ஓடின்னு இருக்கு. ஆனால் திமுக யார் வேண்டாமலும் ஜெயிக்கட்டும், ஆனால் அந்த ஒருவர் மட்டும் வெற்றி பெறக்கூடாது. அந்த கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் டெல்லியில் தங்களுக்கு நெருக்கமான பாஜக தலைவர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. தொகுதியை கண்டுகொள்ளாத திமிர் பிடித்தவர்ன்றாங்க. இது யார் இருந்தாலும் சென்ற முறை குறைவான ஓட்டு வித்தியாசம் வெற்றி பெற்றவருங்கிறாங்க. பணத்தை வாரி வீசியிருக்காரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. பாஜக தலைவரிடம் மணக்குமார சொல்லியிருக்காங்க அந்த திமுக பிரமுகர்கள். ஒருவேளை அது டிஆர் பாலுவாக கூட இருக்கலாம், நம்ம செக் பண்ணலாம். அப்போது அந்த அவர் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு கங்கணம் கட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் இங்கே எதிர்த்து நிற்கிறது தமாகாலேருந்து சைக்கிள் சின்னம் டிஆர் பாலு திரு பேர் குறிப்பிடல.